வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத தானே நம்ம பார்க்க போகிறோம். இங்கே சுருதி வந்து தன்னுடைய வேலை நிமித்தமாக ஒரு ரெக்கார்டு ஒன்று அனுப்ப வேண்டியதாக இருக்குது, வாய்ஸ் ரெக்கார்டு. அது வந்து தன்னுடைய செல்லில் அனுப்புகிறாங்க. அனுப்பிட்டு அதில் சார்ஜர் கம்மியாக இருக்குது, சார்ஜர் போடுறாங்க. அந்த போடுற நேரத்தில் அந்த டேபிளில் இருந்து கீழே விழுந்துடுது. விழுந்த உடனே சுருதி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. என்னடா இப்படி ஆகிப்போச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ வீட்டில் யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அங்கே மீனா மட்டும்தான் இருக்கிறாங்க. மற்றவங்க எல்லாருமே வந்துட்டு வேலை நிமித்தமாக வெளியே கிளம்பி போயிடுறாங்க. சரி ரைட்டு, அப்போ நம்ம வந்துட்டு மீனாக்காட்ட தான் ஃபோனை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டாக்கா கொஞ்சம் ஃபோனை கொடுங்க அப்படிங்கிறாங்க. மீனா ஃபோனை வாங்கிட்டு வாய்ஸ் ரெக்கார்டு அனுப்புகிறாங்க. அக்கா ரொம்ப நன்றிக்கா, உங்கள் செல்லில் நான் வந்துட்டு அனுப்பிட்டேன் அப்படிங்கும்போது 2-3 எஸ்எம்எஸ் வருது. அக்கா 2 எஸ்எம்எஸ் வருது அப்படிங்கிறாங்க. அப்படியா சுருதி, எனக்கு அதை பற்றி ஒன்றும் தெரில அப்படிங்கிறாங்க. அக்கா ஏதோ உங்களுக்கு வந்திருக்குக்கா அப்படிங்கிறாங்க. சரி சுருதி, அது என்னென்னு பாருங்கள் அப்படிங்கிறாங்க. ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. ஆன்லைனில் ஆர்டர் வந்திருக்கு, அதாவது டெக்கரேஷன் ஆர்டர் ஆன்லைனில் வந்திருக்கு. இதை பார்த்துட்டு சுருதி அக்கா ஆன்லைனில் உங்களுக்கு ஆர்டர் வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. அப்படியா சுருதி அப்படிங்கிறாங்க. என்னக்கா அப்படியான்னு சொல்கிறீங்க, நீங்கள் ஆன்லைனில் வந்துட்டு நம்ம விளம்பரம் பண்ணோம்ல, அதில் ஆர்டர் வருது, அதை எடுக்கிறீங்களா அப்படி அப்படிங்கிறாங்க. சுருதி எனக்கு அதை பற்றியே தெரியாது அப்படிங்கிறாங்க. அக்கா உங்களுக்கு வேலை அதிகம்தான், மாற்றிக்கிறது இல்லை. காலையில் எந்திரிக்கிறீங்க, வீட்டு வேலைகள் எல்லாமே ரொம்ப தெளிவாக பண்ணுறீங்க. அதன் பின்பு பூ வியாபாரம் பார்க்குறீங்க, அப்புறம் டெக்கரேஷன் வேலை பார்க்குறீங்க. அப்படி இருக்கும்போது இதை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்குறது வைக்கிறது என்பது சிரமந்தான். இதுக்குன்னே ஒரு தனியாக ஒரு ஆள் வைங்கக்கா, ஒரு ஆஃபீஸ் ஒன்று ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது விஜயா வராங்க. என்ன சுத்தி சொல்லிகிட்டு இருக்க, அவள் ஏற்கனவே வீட்டு வேலை ஒன்றும் செய்ய மாட்றா, அப்படி செய்யாமல் எங்கேயாவது போயிடுறா, இப்போ நீ வேறு ஆஃபீஸ் போடுங்க, அப்படி போடுங்க, இப்படி போடுங்கங்கிற அப்படிங்கிறாங்க. ஆன்ட்டி மீனாக்கா வேலை செய்யாமல் நீங்களா செய்கிறீங்க, இல்லை நீங்கள் தான் வந்து சமைக்கிறீங்களா? மீனாக்கா என்ன வேலை எப்படி இருந்தாலும் அக்கா தான் சமைக்கிறாங்க. ஏன் ஓ வீட்டில் இவ்வளோ நாளாக அண்ணி தான் அக்கா தானே பண்ணிகிட்ருக்காங்க, இல்லை நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்களா அப்படிங்கிறாங்க. என்ன சுருதி உனக்கு வாய் நீளுது அப்படிங்கிறாங்க. வாயெல்லாம் நீளல ஆண்டி, உள்ளதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த பணக்கார பைத்தியத்துக்கு ரொம்ப தான் திமிரு. இந்த ரவி ரொம்பவே இடம் கொடுத்துட்டான், கொடுத்ததுனால யாரையும் மதிப்பதில்லை, இதுக்கெல்லாம் வந்து வசமாக நான் ஒரு நாள் ஆப்பு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அவங்க மனசில் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த வீட்டை வந்துட்டு மனோஜ் பேரில் நம்ம எழுதி கொடுத்துருவோம், என் வீட்டுக்காரர் நான் சொன்னால் கேட்க மாட்டார், ஆனால் அதையே முத்து வாயால் நம்ம சொல்ல வச்சிடணும், அப்படி நம்ம சொல்ல வச்சிட்டோன்னா கண்டிப்பாக மனோஜ் பேரில் வீடு போயிடும். அதுக்கப்புறம் இந்த பணக்கார பைத்தியம் இருக்கணுமா வேண்டாமாங்கிற முடிவை அந்த மனோஜ் தான் எடுப்பான். அப்படி ஒரு நிலையை உண்டு பண்ணணும் ஒரு நாள், அது வரைக்கும் நீ என்ன ஆடுவியோ ஆடுடி அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. இப்படி அவங்க நினச்சிட்டு இருக்கும்போது ரோகிணி வந்துடுறாங்க. ஆண்டி, என் ஃப்ரெண்டு வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனு, அதனால் பிரியாணி கொடுத்துட்டாங்க, சாப்பிடுங்க ஆண்டி அப்படிங்கிறாங்க. உடனே அப்படியாம்மா அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொல்லி சாப்பிட்றாங்க. அப்போ இவங்களுக்கு வந்து எந்த ஃப்ரெண்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை ஆண்டி, அது உங்களுக்கு தெரியாது, அம்பத்தூரில் இருக்கா அப்படின்றாங்க. இங்கே மீனாவுக்கு அம்பத்தூரா, அம்பத்தூரில் தானே கிறிஷும் கிறிஷ் பாட்டியும் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் அத்தை நானும் பிரியாணி தான் பண்ணியிருக்கேன், இன்றைக்கி கிறிஷுக்கு பிறந்தநாள், அதனால தான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன், அதுபோக நாங்கள் வந்துட்டு அம்பத்தூர் வரைக்கும் போக போகிறோம் அப்படிங்கிறாங்க. அம்பத்தூருக்கு அப்படிங்கிறாங்க. அங்கே தானே கிறிஷும் அவங்க பாட்டியும் இருக்காங்க, அவங்கள பார்க்க போகிறோம், கிறிஷுக்கு பிறந்தநாள் அவன் சாப்பிட்டானா சாப்பிட்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவனை பார்த்து வர போகிறோம் அப்படிங்கிறாங்க. உடனே ரோகிணி சொல்கிறாங்க, இந்த பிரியாணி அங்கேருந்து வந்தது தான், அதனால் நீங்களாம் கொடுக்க வேண்டாம், கிறிஷ்லாம் வந்து கேக்கு எல்லாமே வெட்டிட்டான், அதுபோக வந்து பிரியாணிலாம் சாப்பிட்டுட்டான் அப்படிங்கிறாங்க. இது எப்படி ரோகிணி உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை, பிறந்தநாள்னால் பொதுவாக அப்படி செஞ்சுருப்பாங்கள்ல அப்படிங்கிறாங்க, அதான் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது முத்து வந்துடுறாரு. உடனே மீனா கிளம்புமா அப்படிங்கிறாங்க. அப்போ விஜயா சொல்கிறாங்க, கண்ட பிள்ளைகளுக்கு பிறந்த நாளுக்கு ரெண்டு பேரும் பெரிய வந்து ஆள் மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க, உங்கள் வேலையை நீங்கள் பார்ப்பீங்களா, அவன் பிறந்த நாள் கொண்டாடினானே கொண்டாடட்டேனே, அது அம்மன் ஒருத்தி இருக்கால்ல அவள் கொண்டாடிட்டு போகிறான், உங்களுக்கு என்ன அப்படிங்கிறாங்க. உடனே அது சரி தான் ஆண்டி, உங்களுக்கு என்ன வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. அவங்க அம்மா வந்து கிறிஷோட இல்லை, அதை நான் விசாரிச்சிட்டேன் அப்படிங்கிறாங்க. விசாரிச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு மனசுல நினைக்காங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, ரோகிணி அது இப்படி தான், ஒன்றத்துக்காகாத ஆட்களெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க, இவன் வேலையை பாரு அப்படிங்கும்போது இங்கே ரோகிணிக்கு ஒன்றும் ஓடலை. இவங்க சும்மாவும் இருக்க மாட்றாங்க. சாப்பாடை கொண்டு அங்கே போனால் கிறிஷ் எதுவும் சொல்லிடக்கூடாது, எங்கள் அம்மா எதுவும் சொல்லிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இப்படியா இருக்குது. இந்த சூழ்நிலையில் இவங்க சாப்பாடெல்லாம் கட்டிக்கிட்டு போகிறாங்க. அந்த வீடு இவங்களுக்கு தெரிஞ்சிருது, அங்கே போகிறாங்க. போகும்போது காரு பஞ்சர் ஆயிடுது. பஞ்சர் ஆனோடனே ஒரு ஆட்டோக்காரர் பார்க்குறாரு, அண்ணா என்னண்ணே வண்டி பஞ்சர் ஆகி போச்சா அப்படிங்கிறாங்க. ஆமாண்ணே, ஒரு பிறந்த நாளுக்கு வந்துட்டு ஒரு பையனுக்கு சாப்பாடு கொடுக்கணும், அதனால் கொஞ்சம் ஒரு தூரம் வாங்களேன் அப்படிங்கிறாங்க. அண்ணாச்சி எங்கே போகணும் அப்படிங்கிறாங்க. இந்த இடம் வரைக்கும் அப்படிங்கிறாங்க. அப்படியா, அங்கே எனக்கு தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அங்கே கொண்டு விடும்போது அண்ணாச்சி இந்த ரெகுலர் ஆஃபர் எனக்கு தான், அவங்க பொண்ணு டி நகரில் இருக்காங்க சரிங்களா, அந்த பொண்ணு வந்துட்டு என்ன வந்து ரெகுலராக இவங்களை ஏற்றி கொண்டு ஸ்கூலில் விட்றது, மறுபடியும் திருப்பி விட்றது எல்லாமே நீ தான் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. உடனே அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு டி நகர் யாருன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினைக்காங்க. அப்போது அந்த மனநிலையில் அவனை வந்து கிறிஷை பார்க்கணுங்கிற மனநிலையில் அவங்க அவசர அவசரமாக போய் பிரியாணியை கொண்டு கொடுக்காங்க. அப்போ ரோகிணியோட அம்மா சொல்கிறாங்க, நீங்கள் ஏன் முத்து இதை கொண்டு வரீங்க வைக்கிங்க, நாங்களே இன்னும் ஒரு வாரத்தில் இந்த வீடை காலி பண்ணிடுவோம் அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா, நாங்கள் ஊருக்கே போகிறோம். இவன் படிப்பு என்ன ஆகிறது, ஒரு வருஷத்துல எத்தனை ஸ்கூல் மாற்றி வைக்க அப்படிங்கிறாங்க. இல்லை அவங்க அம்மா வந்து கிராமத்துக்கே போயிடும்னு சொல்லிட்டா அப்படிங்கிறாங்க. ஏம்மா என்கிட்ட பொய் சொல்லாதீங்க, உங்கள் பொண்ணு டி நகரில் இருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு உங்கள் ரெகுலராக உங்களுக்கு ஆட்டோ கொண்டு வருவார்ல, அவர் என்கிட்ட சொல்லிட்டாரு, உங்கள் பொண்ணு டி நகரில் தானே இருக்குது, அப்போ நீங்கள் டி நகர் தானே, எங்கள் வீட்டுக்கிட்ட தானே நீங்கள் வரணும், நீங்கள் ஏம்மா கிராமத்துக்கு போனீங்க அப்படிங்கிறாங்க. அப்போ கல்யாணியை பற்றி எல்லாம் தெரிஞ்சிட்டா அப்படின்னு சொல்லி இவங்க ரொம்ப பதறுதாங்க. ஏம்மா ஒரு மாதிரி ஆறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை என் பொண்ணு டி நகரில் இருக்கான்னு சொல்லி டிரைவருக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிறாங்க. அவங்க தான் சொல்லியிருக்காங்க, நான் டி நகரில் இருக்கேன், ரெகுலராக வந்து இவங்களை ஏற்றி கொண்டு ஸ்கூலில் விடு, அதே ஸ்கூலில் வந்து ரிட்டன் எடுத்து கொண்டு விடுப்பா, மாதம் மாதம் என்கிட்ட வாங்கிக்கா, பணம் வாங்கிக்கான்னு சொல்லியிருக்காங்க. என் காரு பஞ்சர் ஆகிடுச்சு ஒரு இடத்துல நிற்குது, அவங்க ஆட்டோவில் தான் வந்தேன், அந்த ரெகுலர் ஆட்டோக்காரர் தான் இதை சொன்னார் அப்படிங்கிறாங்க. ஆஹா, ஆட்டோக்காரன் போட்டு கொடுத்துருவான் போலையே அப்படின்னு சொல்லிட்டு, சரி முத்து நீங்கள் போயிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, இன்றைக்கி நாங்கள் எந்த வேலையும் பார்க்க போகிறதில்ல, கிறிஷ் பிறந்த நாள், கிறிஷை சந்தோஷமாக வெளியே கூப்பிட்டு போகணும் அப்படிங்கும்போது முத்து மெக்கானிக்கல்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. அதை பஞ்சர் ரெடி ஒட்டிடுங்க அப்படின்னா அவர் பஞ்சர் ஒட்டி கார் ரெடி பண்ணிடுறாரு. கார் ரெடி பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. மறுபடியும் இந்த ஆட்டோவில் ஏறி அந்த கார் இருக்க இடத்துக்கு போய் இவங்க ஊர் பூரா சுற்றுறாங்க. அப்போ சுற்றி முடிச்சுட்டு ஒரு சாயந்தரம் நேரம் கிறிஷை வந்து சூப்பராக புறப்பட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு வராங்க. அப்போ அண்ணாமலைக்கு முதல்ல ஃபோன் அடிச்சு சொல்லிடுறாங்க. அண்ணாமலை சாக்லேட் எல்லாம் வாங்கி வச்சுருக்குறாங்க. இங்கே மீனாவும் முத்துவும் கேக் வாங்கிட்டு வராங்க. அப்போ வீட்டில் எல்லோரும் வந்தோடனே எல்லாரையும் வர வச்சு கேக் வெட்டுறாங்க. இங்கே ரோகிணிக்கு கடுப்புனா கடுப்பு, அப்படி கடுப்பில் இருக்காங்க. அப்போ முத்து சொல்கிறாரு, அம்மாவுக்கு கேக்கு ஊட்டி விடு அப்படிங்கிறாங்க. அம்மாவா அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் பார்க்குறாங்க. நான் மீனாவை தான் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. கேக்கை கட் பண்ணி கிறிஷ் எடுத்துகிட்டு நேராக ரோகிணியை பார்த்து போய் ரோகிணிக்கு ஊட்டுறாங்க. இதை பார்த்துட்டு ரோகிணி அழுதுறாங்க. கண்ணா நீ நீரோடி வாழணும்டா, அம்மா உன்னைய எப்போவுமே ஆசீர்வதிப்பண்டா அப்படிங்கிறாங்க. எல்லோரும் திரும்பி பார்க்குறாங்க. ரோகிணி உணர்ச்சி வசப்பட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் சுதாரிச்சுக்கிறாங்க. ஆஹா, இது வந்து எல்லோரும் இருக்க இடமெல்லாம் நம்ம நம்ம வீட்டில் பேசுகிற மாதிரிலாம் பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நான் ஒரு உணர்ச்சியில் பேசிட்டேன் அப்படிங்கிறாங்க. ரோகிணி, கண்ட பிள்ளைகளுக்கெல்லாம் அப்படி பேசாத, இது யாரோ என்னமோ, உனக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ் உண்டு, நீ எவ்வளோ பெரிய பணக்காரி, இந்த பையன்லாம் கேக் ஓட்டுறான், நீ சாப்பிட்டுட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. ஆண்டி சின்ன பையன் தானே அப்படிங்கிறாங்க. எந்த பையனாக தானே அப்படின்ட்டு இருக்காங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, விஜயா சின்ன பிள்ளைகள்கிட்ட எப்படி பேசணும் ஏது பேசணும்னு புரிஞ்சுக்க, அது ஒரு பச்சை மண், அந்த மண் வந்து தனக்கு பிடிச்சமானவங்களுக்கு ஒரு பொருள் கொடுக்குது, அது வந்து எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா அப்படின்ட்டு உனக்கெல்லாம் என்னத்தை சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனுக்கு கிஃப்ட் எல்லாமே கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு முத்து ரொம்ப நேரம் ஆயிராம நீ கொண்டு வீட்டில் விட்டு வா, அது போக இவனை பார்க்கணுன்னா நம்ம ஸ்கூலில் தான் பார்த்துக்கலாமே அப்படிங்கிறாங்க. உடனே எங்கே இவன் எந்த ஸ்கூலில் படிக்கான் அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, வேறு அந்த ஸ்கூலில் நான் வேலை பார்க்காம அந்த ஸ்கூலில் தான் படிக்கான், இப்போ தான் எனக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. உடனே ஏங்க அங்கே படிக்காமன்னு சொல்லிட்டு நீங்கள் வேலை பார்க்குற சம்பளத்தை எல்லாத்தையும் இந்த பையன்ட்டு கொடுத்துறாதங்க, அவங்க அம்மையும் ஆத்தா பாட்டியும் வந்து யார்கிட்டையாவது பணத்தை ஆட்டை போடணும் வைக்கணுன்னே அலைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க உங்களுக்கு அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட ரோகிணி ஆண்டி என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, அவங்க அம்மாலாம் ஒன்றும் இந்த கிறிஷை வளர்க்குறதுக்கோ வைக்கிறதுக்கோ காசு வாங்குறவங்க கிடையாது, அவங்களும் உழைக்க தான் செய்கிறாங்க வைக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. நீ எதுக்குமா அந்த பையில பேசினா உனக்கு டென்ஷன் ஆகிற அப்படிங்கிறாங்க. சாரி ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பார்த்து போயிடுறாங்க. அங்கே போய் ரொம்ப கடுப்பாகுது. ரோகிணியோட அம்மாவுக்கு கால் பண்ணுறாங்க, நீ என்னம்மா நினச்சிட்ருக்க, இந்த முத்து மீனா வந்தாங்கன்னா பேசாத, நீ சித்தி வீட்டில் போய் இருந்தேன், நீ உன் பாட்டில் அங்கேயே இருந்திருக்க, அது போக கிறிஷ் அவங்கள்ட்ட கொடுத்து விட்ருக்க அப்படிங்கிறாங்க. ஏ அவங்க வந்து கிறிஷ் மேலே ரொம்ப பாசமாக இருக்காங்க, கிறிஷும் அவங்க வந்த உடனே சேர்ந்துக்கிறான், எப்படி ஒரு சின்ன பையனை சேராத வைக்காத நான் சொல்ல முடியும், உன்னைய மாதிரிலாம் நான் சொல்ல முடியாது, முத்து மீனா அவன் பக்கத்தில் வந்துகிட்ருக்கேன்னு ஃபோன் பண்ணாங்க, நீ ஃபோனை வை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இங்கே முத்து மீனா கொண்டு வந்து விட்டுட்டு கிறிஷை வீட்டுக்கு கிளம்பி வராங்க. கிளம்பி வரும்போது மீனா சொல்கிறாங்க, ஏங்க அவங்க பொண்ணு டி நகரில் தானே இருக்குன்னு சொல்கிறாங்க, டி நகரில் எங்கெங்கேயா இருக்கும் அப்படிங்கிறாங்க. மீனா நம்ம டி நகரில் தான் இருக்கோம், நம்ம கண்டிப்பாக ஒரு அலசலசனா இது பண்ணிடலாம், கிறிஷ்டை வந்து அவங்க அம்மா எப்படி இருப்பாங்கன்னு சொல்லி ஃபோட்டோவில் மட்டும் நம்ம கேட்டோன்னு வச்சுக்கோ, நம்ம பண்ணிடலாம் அப்படிங்கிறாங்க. ஏங்க இப்போ கேட்கல அப்படிங்கிறாங்க. இல்லை இப்போ கேட்டோன்னா கண்டிப்பாக அவங்க பாட்டி கேட்பாங்க, முத்து மீனாவை எதுவும் கேட்டாங்களான்னு கேட்பாங்க, அது சரி வராது. அவன் எப்படியும் இந்த ஒரு வாரத்துக்கு ஸ்கூலுக்கு வரான்ல, ஒரு வாரத்துக்குள்ளே அவங்க அம்மா யார் என்ன வரும்னு சொல்லி ஃபோட்டோவை நம்ம கேட்டுருவோம் அப்படிங்கிறாங்க. சரிங்க அப்படிங்கிறாங்க. அப்போ கிறிஷ் வந்து ஒரு வாரம் தான் நான் இருக்க போகிறேன், அதுக்கப்புறம் போயிட்டாங்கன்னா அந்த முத்து மீனா போக முடியாதுலான்னு சொல்லி மனசை ஒரு வழியாக ரோகிணி தேத்திக்கிறாங்க. இப்படியே இருக்குது. இந்த சூழ்நிலையில் ஸ்ருதியோட ஸ்டூடியோ இன்ஜினியர் வந்துட்டு ரொம்ப கடனாயிருது. ஸ்ருதிக்கும் கிட்டத்தட்ட ஒரு 10 மாதத்துக்கு மேலே சம்பளம் கொடுக்கல. அப்புறம் ஸ்ருதியும் கடுப்பில் வீட்டுக்கு போயிடுறாங்க. அப்போ மறுநாள் ஆகுது. மறுநாள் காலையிலேயே ஸ்ருதிக்கு கால் பண்ணுறாங்க இன்ஜினியரு. கால் பண்ணி, ஸ்ருதி இன்றைக்கி வேலைக்கு வரலாமா அப்படிங்கிறாங்க. சார் சொல்லுதுன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, கிட்டத்தட்ட எனக்கு 20 லட்ச ரூபாய்க்கு மேலே நீங்கள் தரணும், இனிமேல் போட்டும் நான் வந்து வேலைக்கு வந்தேன்னா சரியாக வராது சார், இனிமேல் உங்கள் ஸ்டூடியோவுக்கு நான் வரமாட்டேன், வேறு ஸ்டூடியோ போகிறோம் சார், நானும் என் வீட்டுக்காரும் வேலை செஞ்சு தான் சார் சாப்பிட்றோம், அப்படிங்கும்போது வந்து சரி வராது சார் அப்படிங்கிறாங்க. ஏம்மா நீ எவ்வளோ பெரிய பணக்காரி, நீ டப்பிங் பேசி தான் வந்து பணம் சம்பாதிக்க போறியாம்மா அப்படி இப்படிங்கிறாங்க. சார் நீங்கள் சொல்லுறது சரி தான், ஆனால் வந்து நான் கல்யாணம் முடித்த வீடு வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்ட வீடு, நாங்கள் உழைச்சி கையில் காசு இருந்தால் தான் எங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஆத்திர அவசரத்துக்கோ எங்கள் தேவைக்கோ பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறாங்க. சரிம்மா, எனக்கு ஒரு காம்ப்ளெக்ஸ் ஒன்று இருக்குது, அதை வந்து விற்கிறதுக்கு தான் ஆள் பார்த்துட்ருக்கேன், பேசாமல் நீ அதை எடுத்துக்கோமா, அப்படிங்கும்போது, சார் என்கிட்ட அவ்வளோ காசுலாம் இல்லை அப்படிங்கிறாங்க. அம்மா ஏற்கனவே உனக்கு 20 லட்ச ரூபா தரணும், அந்த காம்ப்ளெக்ஸ் ஒரு 40 லட்ச ரூபா வரும், அந்த காம்ப்ளெக்ஸ் உனக்கு எழுதி வச்சிடுறேன், இன்னும் 20 லட்ச ரூபாய்க்கு எனக்கு டப்பிங் பேசி கொடுத்துருமா அப்படிங்கிறாங்க. அப்போ சரி சார் அப்படிங்கிறாங்க. சரி வாம்மா, இன்றைக்கி டப்பிங் பேசிட்டு ஒரு 3 மணிக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடலாம் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி ஸ்ருதி அங்கே டப்பிங் பேசி முடிச்சிடுறாங்க. இங்கே வந்துட்டு ஈவினிங் வந்து அந்த பத்திரம் போட்டு கொடுத்துட்றாங்க. அந்த பத்திரத்தோடு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு அங்கிள் எல்லாரையும் கூப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. என்னம்மா ஒரு நாளும் எல்லாரையும் கூப்பிட்டு எதுவும் செய்தி சொல்லணும்னு சொல்ல மாட்டியம்மா அப்படிங்கிறாங்க அண்ணாமலை. இல்லை அங்கிள் கூப்பிடுங்களேன், நான் முத்து மீனாவையும் கூப்பிட்டுறேன் அப்படிங்கிறாங்க. முத்து மீனாவும் போய் ஸ்ருதி கூப்பிட்டு வராங்க, ரவியும் கூப்பிட்றாங்க. அப்போ மனோஜ், ஸ்ருதி எல்லாருமே வந்து நிற்கிறாங்க. அப்போ வந்துட்டு என்னப்பா என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. டேய் ஸ்ருதி தான் கூப்பிட்டா அவள் சொல்லுவா அப்படிங்கிறாங்க. அங்கிள் எனக்கு ஒரு புதுசாக ஒரு வரவு வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. எல்லோரும் என்னதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அப்போ ரவி கேட்குறாங்க, என்ன ஸ்ருதி என்னாச்சு அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை, எங்கள் டப்பிங் பேசக்கூடிய இன்ஸ்டியூட்டில் வந்து கொஞ்ச நாளாக காசே தரல அப்படிங்கிறாங்க. விஜயா முழிக்கிறாங்க, காசே தராமாமையா நீ பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. ஆண்டி நான் ஒரு நாளைக்கு 3 ஸ்டூடியோவில் டப்பிங் பேசுகிறேன், அந்த 3 ஸ்டூடியோவில் ஒரு ஸ்டூடியோவில் தரவே இல்லை. அப்போ நான் வரமாட்டேன் அப்படிங்கையில் எனக்கு ஒரு சொத்தை விற்க போகிறோமா, அந்த சொத்தை உனக்கே தந்துடுறேன், அந்த சொத்தோட மதிப்பு 30 லட்ச ரூபா, 20 லட்ச ரூபா நான் உனக்கு தரணும், இன்னும் 10 லட்ச ரூபாய்க்கு நீ அதை பேசி கழிச்சிருமான்னு சொல்லிட்டாங்க. அதனால் அந்த பத்திரத்தை என் பேரில் எழுதி தந்துட்டாங்க. அந்த கடைகள் ஒரு 6 கடைகள் என்னை ஓனர் ஆக்கிட்டாங்க அப்படிங்கும்போது எல்லாருமே சிரிக்கிறாங்க. இங்கே ரவிக்கு பயங்கர ஷாக்கு, என்ன சுற்றி என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலை அப்படிங்கிறாங்க. ரவி காலையில் தான் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, நான் நம்பலை, ஆனால் அவங்க 3 மணிக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி பத்திரத்தை என்கிட்ட கொடுத்தாங்க, அதை பாரு அப்படிங்கிறாங்க. உடனே ரவியை பார்த்து விஜயா சொல்கிறாங்க, டேய் உன் பொண்டாட்டி ஏற்கனவே கோடீஸ்வரி, இந்த நிமிஷம் நீ லட்சாதிபதி ஆக்கிட்டா, இன்னும் பல லட்சம் மாமனார்ட்ட வாங்கி பெரிய ஆளாவாடா அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, இவ பேச்செல்லாம் கேட்காத ரவி, உழைச்சி முன்னேறணும், யாருடைய காசுக்கு நம்ம ஆசைப்படக்கூடாது அப்படிங்கிறாங்க. உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, அங்கிள் நீங்கள் வளர்த்த வளர்ப்பு ஒன்றும் தப்பாகலை, ரவி வந்து நீங்கள் சொல்லுறது மாதிரி மட்டும்தான் கேட்பான், நேர்மையின் வழி தான் நடப்பான், அடுத்தவங்க காசுக்கு 5 காசு ஆசைப்பட மாட்டான். நானும் அப்படி தான் அங்கிள், அதனால தான் எங்கள் அப்பா அம்மா காசில் நாங்கள் நாலனா காசு எடுக்கலை, எங்கள் சுய உழைப்பில் முன்னேறி வரோம் அப்படிங்கிறாங்க. உடனே மீனா நான் சொல்கிறேன் நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க அப்படிங்கிறாங்க. என்ன ஸ்ருதி அப்படிங்கிறாங்க. உங்களை வந்து நான் வந்து சொன்னோம்ல, உங்கள் டெக்கரேஷன் தொழிலுக்கு ஒரு ஆஃபீஸ் ஒன்று ஓப்பன் பண்ணுங்கள், ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு தொழில் வந்து பல மடங்கு பெருகும், உங்களுக்கு வந்து அந்த ஆன்லைனில் வரக்கூடிய ஆர்டரை பார்க்கறதுக்கு நேரமும் இல்லை, அதுக்குள்ள சிந்தனையும் இல்லை. அதனால் அதுக்கு ஒரு பொண்ணையோ பையனையோ வேலைக்கு வச்சிங்கன்னா அவங்க அதை ஓப்பன் பண்ணி பார்த்து அந்த ஆர்டரை நம்மளுக்கு கொடுப்பாங்க, உங்களுக்கு நல்லாவே வருமானம் வரும் அப்படிங்கிறாங்க. உடனே ஸ்ருதிகிட்ட வந்து மீனா சொல்கிறாங்க, ஒரு ஆஃபீஸை எடுத்து வாடகையோ இல்லைன்னா அட்வான்ஸு பெரிய அளவில் கொடுத்தோ பண்ணுற அளவுக்கு எனக்கு எதுவும் இல்லை சுருதி, அந்த அளவுக்குலாம் இப்போ பணம் இல்லை அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட சுருதி சொல்கிறாங்க, நீங்கள் எதுக்கு வாடகை கொடுக்கணும், நீங்கள் எதுக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும், அதான் நம்மளுக்கு சொந்த காம்ப்ளெக்ஸே வந்துருச்சே, அதில் நீங்கள் ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுங்கள், அதில் நீங்கள் வாடகையும் கொடுக்க வேண்டாம் ஒன்றும் கொடுக்க வேண்டாம் அப்படிங்கும்போது முத்து சொல்கிறாரு, அப்படி வேண்டாம் பலக்குரல் அப்படிங்கிறாங்க. முத்து நான் சொல்கிறேன் கேளுங்க, நீங்கள் வாடகையை தர வேண்டாம் அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, வாடகையை தந்துடுறோம், அட்வான்ஸ் மட்டும் நான் எங்களால் தர முடியாது, தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா தலையிட்டு, டேய் ரவி, நடேர்னு உன் பொண்டாட்டி வந்து ஒரு சொத்து வாங்கியிருக்கா, அந்த சொத்தை இவங்களுக்கு நான் இலவசமாக இவங்க நடத்துறதுக்காக கொடுக்கணும், அதெல்லாம் கொடுக்க தேவையில்லை, பெரிய பெரிய ஆட்கள் வருவாங்க கடை வைக்க, இவங்கெல்லாம் தேவையில்லை அப்படிங்கிறாங்க. உடனே சுருதி சொல்கிறாங்க, ஏன் சின்ன ஆளாக இருந்தவங்க பெரிய ஆளாக வரமாட்டாங்களா, மீனாவும் ஒரு நாள் பெரிய ஆளாக வருவாங்க ஆண்டி, அதனால் அதெல்லாம் நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்காதுங்க அப்படிங்கிறாங்க. என்னண்ணா என்ன நீ நான் சொல்கிறது வந்து நீ மறுத்து மறுத்து பேசிகிட்டு இருக்க, டேய் ரவி உன் பொண்டாட்டி பணக்காரன் அவன் வீட்டில், இந்த வீட்டில் நான் தான் மாமியார், என் சொல்ல கேட்டு தான் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஆண்டி யாரை சொல்லியும் கேட்டுக்கிட்டு இருக்குன்னு அவசியம் இல்லை, சரின்னு எது படுதோ அதை செய்யணும், யாரையும் மனசையும் கஷ்டப்படுதுன்னு நான் பண்ணலை, நான் வந்து கடை மீனாக கொடுக்க தான் போகிறேன், நீங்கள் சொன்னாலும் சரி தான், யார் சொன்னாலும் சரி தான் அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, சின்ன பிள்ளைங்க ரொம்ப கரெக்டாக இருக்குது விஜயா, இந்த தேவையில்லாமல் இந்த வீட்டுக்குள்ளே நீ வந்து ரணகணம் பண்ணிக்கிட்டு இருக்காத அப்படிங்கிறாங்க. உடனே சுருதி சொல்கிறாங்க, அப்படி சொல்லுங்கள் அங்கிள், ஆண்டி இங்கே பாருங்கள், இப்படி ஒரு கேவலமான புத்தி உங்களை தவிர வேறு யாருக்கும் வராது ஆண்டி. ஒரு தொழிலை பண்ண போகிறவங்கள ஜெயிச்சு வாங்கன்னு சொல்லணுமே தவிர்த்து அவங்களுக்கு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணி விடாத, அதை செய்யாத இதை செய்யாதுன்னா என்ன ஆண்டி அர்த்தம்? அவங்க இந்த அளவுக்கு வளர்ந்து வராங்கன்னா இந்த குடும்பம் சப்போர்ட் பண்ணணும். இந்த குடும்பத்துக்கு அவங்க ஒன்றும் பண்ணலை நினச்சி பாருங்கள். உங்கள் பக்கத்தில் நிற்கார உங்கள் பையன் பல டிகிரி படித்த பெரிய மேதாவி, அந்த மேதாவி இன்னைக்கு வந்து உள்ளே போகாமல் வெளியே கொண்டு வந்தது யார்? உங்கள் பக்கத்தில் ஒரு மருமக சிங்சா அடிச்சிட்டு இருக்காங்களே, அவங்கள வெளியே கொண்டு வந்தது யார்? இந்த மீனாவும் முத்து தானே. ஏன் அவங்களுக்கு வந்து பணம் கொடுக்கணும்னு அவசியமா? இல்லை இல்லை, இந்த குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னால் செய்தாங்க. அதே மாதிரி தான் நானும், மீனா நல்லா இருக்கணும், இந்த குடும்பம் நல்லா இருக்கணும், அதுக்காக தான் செய்கிறேன். மீனா யார் என்ன சொன்னாலும் சரி தான், கடை உங்களுக்கு தான், நீங்கள் அதில் ஆஃபீஸ் போடுறீங்க, உங்களுக்கு கிஃப்டாக நான் ஒரு கம்ப்யூட்டர் ஒன்று வாங்கி தரேன், அதுக்கப்புறம் ஒரு வேலைக்கு ஒரு ஆளை வச்சுருங்க, உங்களுக்கு ஆன்லைனில் ஆஃபர் வர்றது எல்லாமே அவங்க தகவல் சொல்லுவாங்க. அதுபோக உங்களை பார்க்கணுன்னு வரவங்க இந்த வீட்டுக்கு வந்து இந்த ஆன்ட்டிகிட்ட வந்து சரணகதி ஆகிட்டு வந்து உங்கள்கிட்ட வர தேவையே இல்லை. டேரெக்டாக ஆஃபீஸுக்கு வருவாங்க, உங்களுக்கு ஒரு இமேஜ் இருக்கும், தொழிலும் பயங்கரமாக பெருகும். அதுபோக நீங்கள் டெக்கரேஷன் பண்ணக்கூடிய பொருளை வீட்டில் அங்கங்கே வச்சு இந்த ஆன்ட்டிக்கிட்ட வந்து வைக்கலாமா போகலாமான்னு கேட்க வேண்டிய அவசியமும் இல்லை. இது உங்கள் வீடு கிடையாதும்பாங்க கேட்டால் ஆன்ட்டி. அது உங்கள் கடை, உங்கள் ஆஃபீஸ், நீங்கள் பண்ணுங்கள் மீனா, நான் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சுருதி சொல்கிறாங்க. இதை கேட்ட விஜயாவுக்கு ரொம்பவே கடுப்பாக இருக்குது. இனி என்ன நடக்கும் இந்த விஜயா வீட்டில் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.